ಆಯ್ ಹಲೋ ನಮಸ್ತೆ ವೆಲ್ಕಮ್ ಬ್ಯಾಕ್ ಮೈ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಮಾತು ಎಂ ಚಲ್ಲ ರೀ ದೇವರದಾಯ್ತನಿಕ್ಕ ಮಾತಾಡ್ಲೋ ಹುಷಾರು ಸುಕೋಟ್ ಉಪ್ಪರದೇನು ಭೇ ಇನಿ ನಮ್ಮ ದುದಾದು ಗೊತ್ತುಂದು ದಾಧ ಗೊತ್ತಾಗ ಗೊತ್ತು ತಿಕ್ಕು ಮೆತ್ತ ಸೊಪ್ಪು ಎನ್ನ ಫೇವ್ರೆಟ್ ಓಕೆ ಮೆತ್ತ ಸೊಪ್ಪು ದಾ ಇನಿ ಒಂಚಿ ಲೈಟ್ ಇದು ನಾರ್ಮಲ್ ಗ್ರೇವಿ ಮಲ್ಪದಾ ಓಕೆ மெத்த சோப்பு தான் தகுந்தது ஒஞ்சி கட்டு துளி எஞ்சாண்டு சொப்புண்டதே ஓகே பலி நம்ம மெத்த சோப்பு தாதாப்புற பாடுவதுப்பேன் தாத பண்ணுண்ட விசேஷ தாளஜ்ஜி மெத்த சோப்புன்னு கட்டு மலத்துது அதுக்கு ஈ வஸ்து பூரா பாடுது பேய் எழுதி பின் தாளஜி ஓகே பலி மெத்த சோப்பு ಮೆಂತೆ ಸೊಪ್ಪು ಎಲ್ಲ ಕ್ಲೀನ್ ಮಾಡಿ ತೊಳ್ಕೊಂಡು ತೊಗೊಂಡು ಬಂದಿದ್ದೀನಿ ಇದರಲ್ಲಿ ಎರಡು ಬಗೆಯ ಕಾಳುಗಳಿವೆ ಒಂದು ಹೆಸರು ಕಾಳು ಮತ್ತೊಂದು ತೊಗರಿ ಬೀಳೆ ನೆಕ್ಕೆ ಪದಂಗಿ ಬಕ್ಕ ತೊಗರಿ ಬೀಳದೇ ತೊಂದೆ ನಾನು ಒಂಚೂರು ನೆನೆಯರೆ ಬಾರ್ದೆ ಅಂತ ನೆನೆ ಆಡದು இன்னும் சோ கொடிய பார்த்து ஈனாத்திரி ஒன்று சோ கொடுத்து லும்போடு க்ளீன் மாலது பக்க பூரா ஒட்டி பார்த்து நம்ம வேய்யறது பின்னி பக்க வந்து டொமெட்டோ ஒஞ்சி மொழி டொமெட்டோ தே அருத நீரு கட்ட மாலு திப்புகா ஓகே பக்க வஞ்சி மொழமெல்ல முஞ்சி காய் மசு எண்ணெலக்கணி உத உண்டை முஞ்சி కత్తి కొండియే తారదన్న శాసి వే పేలవ్లులి కరిబే విం సోప్పు పేరుల్లి ఆసి మేనా டொமேட்டோ மஞ்சள் படி அரிசி நூடி இத்தனை நம்ம ஒன்று பதில் பாதீன காலு பூரா ஐக்கு பாடுகா ஓகே தேர் மயக்கிறது சமா பெயற தீக்கம் மெத்த சோப்பு கை புண்டத்தை அவைய நெஞ்சை மூர்த்து அஞ்சை மலத்துண்ட கை பூஜா வந்து நிற்கல கொஞ்சம் அனுமானம் போ கண்டித்தவா கை பூஜை நம்ம அஞ்சா நீர் பார்து பெயர தீப்பத்தை கொஞ்சம் சோறு என்ன இடே பயி பண்ணுறலாம் ஓகே அது கொஞ்சோறு பட்டோட்டா குறா பாரதெல்லாம் மலப்பொழி அவள் கொஞ்சம் பேத்தனே ரெசிபி இன்னும் என்னென்ன ஓன் ரெசிபி ஓகே நீங்கள் ட்ரை மலைப்புண்ண மலப்பில்லே சோப் உப்பராப்பணு மாத்திர வரத மட்டுக்கு மதந்த ஒனசு பாரி சோக்கு தந்து சபாத்திக்கு பூரிக்கு பக்கம் உணரே ஒணு மல்பரே மதுக்கு பாரி எட் ஆப்பிடு நிகழ் மல்ப்பு பதேங்க சலாய் மாத்திர அந்த ஜாஸ்தி பட்லி தொகரி வேலை வந்து கம்மி பாட்ல க்வாண்டிட்டி அஞ்சூர் எச்சு கம்மி தான் ஓகே டேஸ்ட் வரணும் பதேங் சலாய்கு அந்த டேஸ்ட் சோக்கு வரப்ப ஓகே ಬೇಯ್ಯರು ದಿನದ ಒಂಜಿ ಚೂರು ಅರ್ಧ ಟೇಬಲ್ ಸ್ಪೂನು ಸಕ್ಕರೆ ಪಾಡ್ಲಿ ಒಂದು ಸೀಕ್ರೆಟ್ ಅವೆ ದೇಪನಂಡ ಎರಡೆಲ್ಲ ಪನಾರ ಬಚ್ಚಿ ತಿಂಪು ಜಿ ಅಂಚ ಕೆಲವರಿಗೆ ಇಷ್ಟುಜಿ ಚೀಪೆ ಒಂದು ಚೀಪೆಗೆ ಬಾಡಿನ ಹತ್ತು ಒಂದು ಕೈಪೆ ಮೇಂಟೇನ್ ಮನೆ ಒದೇ ಲೆವೆಲ್ಗೆ ಬರೆಯರೆ ಕೈಪರ ಬಲ್ಲಿಂದು ಮಾತ್ರ ಪಾಡೋನು ಓಕೆ ಚೂರು ಸಕ್ಕರೆ ಮಾಡಲಿ ಓಕೆ ಪನರ ಮುಚ್ಚಿರಗಲಾ ಅವರು ಚಿಕ್ಕ ತಕ್ಕ ಉಪ್ಪು ಪಾಡೋದು ತೂದು ಪಾಡಲಿ ಉಪ್ಪು ಇತ್ತ ಪಂಡತೆ நே சக்கரை பாடலி ஒஞ்சி அர்த்த டேபிள் ஸ்பூனு ஆகும் நிக்கலாம் இல்லை அடித்தினா ஓபகேத்தெல்லாம் சாம்பார் பொடி திருந்தால் ஒஞ்சி ஒஞ்சு டேபிள் ஸ்பூனும் சாம்பார் பொடின்னு நெக்கித்த பெயர் தினகனே பாடலி யானும் வஞ்சி ஒஞ்சு டேபிள் ஸ்பூனு சாம்பார் பொடி பாடந்தில்லை இந்த டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சூறு ேத்தே கமெல் போந்துண்டு கையப்பே இத்த லாஸ்டு கேனு தாராய்பாடு வந்து தங்கின்காய் கொக்கோனட் ಮೆಂತ್ಯ ಸೊಪ್ಪು ಮತ್ತೆ ಕಾಲುಗಳನ್ನು ಸೇರಿಸಿ ಮಾಡಿರುವಂಥ ಒಂದು ಹಲ್ಯ ವಿದೈವಂತ ದೊಂಬು ಬೈದು 볼이 크다는데 안자 언테 문치다 토트데듯 도므르바르가 오케이 가착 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 니토 문친드 부라 토트데듯 도므르바르가 토트데탄드 도므르바르가 온치루 మాడి నుంగడ్ అక్క అవు ఏ వైదిని ఎం గొత్తు ఏరుంది అను పొసత్తు తూపినీ ఏజీ ఊలు లేదు ఏరు గొత్తు పొసత్తు వైదిని

ఎం పోపే. అక్క ఆయే పోయది. వలా పోయి నమా. పోయి. ఎం పోయి. Japkuli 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 yak gini japkuli Nó nah, kalian ah.